Trichy மத்திய மாவட்டம் 19 அணிகளுக்கு இன்னும் தரவில்லை என்று அறிவித்தார்கள் மாவட்ட செயலாளர். இது எனக்காக இல்லை, உங்களை தான் நான் சொல்கிறேன். நான் உங்களை தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு வலியுறுத்துகிறேன். சில நிர்வாகிகள் மட்டும் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், அவர்கள் தேர்தலில் நின்று ஜெயித்தா போதும், நான் இதாயிரம் அதாயிரம் நினைச்சிட்டு இருக்கான். ஒன்னும் ஆக முடியாது. கழக பணியை சிறப்பாக செய்தால்தான் நீங்கள் எதற்கு வர முடியும். ஒரு கவுன்சிலராக ஆக முடியாது. திமுக காரன் அவ்வளவு கட்சிக்காரன். நீங்கள் எப்படி இந்த பொறுப்பு, இது பதவி இல்லை, இந்த பொறுப்பு, இதை பொறுப்பாக எடுத்து நாம் செயல்பட வேண்டும். நான் அதாயிரம் கனவு மட்டும் நான் இந்த வேலை செய்யாம இருந்தோம்னா இந்த இயக்கம் நம்மளை வைத்துக் கொள்ளாது. இயக்கம் நன்கு உழைப்பவர்களை நன்றாக வைத்துக் கொள்ளும் என்பது பட்டவர்த்தனமான உண்மை. அது கடந்த காலத்தில் இந்த இயக்கத்தில் அது ஒன்று நடந்திருக்கிறது. எதிர்காலத்திலும் அதுபோல் நடக்கும். நமக்கு கிடைத்திருக்கிற தலைவர் போல் எந்த தலைவரும் இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை. அப்பேற்பட்ட தலைவர் நேற்று பேசிய பேச்சு திராவிட இயக்க வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் எழுதப்பட வேண்டிய வார்த்தைகளாக பேசினார். அதை இந்த கூட்டத்தில் அதை நான் அறி சொல்லக்கூடாது என்பதற்காக உங்களை பூடகமாக பேசுகிறேன்.